ரூ. நாலு கோடி சொத்து பத்திரங்களை கோயில் உண்டியலில் போட்ட தந்தை, கொந்தளிக்கும் மகள்கள், நடந்தது என்ன? திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அருகிலுள்ள படவேடு கோணையூர் கிராமத்தைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் விஜயன். இவரின் மனைவி கஸ்தூரி அரசு பள்ளி உதவி தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறார். இவர்களுக்கு மருத்துவர் சுபலட்சுமி, ராஜலட்சுமி என இரு மகள்கள் இருக்கிறார்கள். இருவருக்குமே திருமணமாகி விட்டது. இந்த நிலையில் கருத்து முரண்பாடு காரணமாக தனது மனைவி மகள்களை பிரிந்து தனியாக வாழ்ந்து வரும் விஜயன் சமீபத்தில் படவேடு அருள்மிகு ரேணுகாம்பாள் அம்மன் திருக்கோயிலுக்கு சென்று தனக்கு சொந்தமான ரூபாய் நாலு கோடி மதிப்பிலான இரண்டு வீடுகளின் பத்திரங்களையும் உண்டியலில் காணிக்கையாக செலுத்திவிட்டு கோயில் நிர்வாகத்தினரிடம் தெரியப்படுத்தாமல் அங்கிருந்து சென்று விட்டார். இது பற்றி மனைவி மகள்களுக்கு தெரிய வந்த பிறகு பத்திரங்களை மீட்டு வரும்படி கூறி அவர்களை விஜயன் மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. மனைவி மகள்களும் உறவினர்களுடன் கோயிலுக்கு சென்றும் உண்டியலில் போடப்பட்ட பத்திரங்களை கேட்டு வாக்குவாதம் செய்திருக்கிறார்கள். ஆனால் பத்திரங்களில் உண்டியலிருந்து எடுத்து தர முடியாது என கோயில் நிர்வாகம் மறுத்துவிட்டது. இந்த நிலையில் கோயிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நேற்று நடைபெற்றது. இதிலிருந்து பத்திரங்களையும் அறநிலையத்துறை அதிகாரிகள் கைப்பற்றினார்கள். சுமார் நாலு கோடி மதிப்பிலான சொத்து மதிப்புகள் இருந்தது தெரிய வந்ததும் அதிகாரிகளே ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறார்கள். பத்திரத்தை செலுத்திய விஜயனை அதிகாரிகள் கோவிலுக்கு வரவழைத்துள்ளனர். இதனை அறிந்த விஜயனின் மனைவி, மகள்கள் மற்றும் உறவினர்கள் கோவிலுக்கு விரைந்து வந்தனர். பத்திரங்களை கேட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பத்திரங்களை திருப்ப தர முடியாது என அதிகாரிகள் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டனர். இதுகுறித்து பேசிய ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் விஜயன், என் பொண்டாட்டி இருபத்தஞ்சு வருஷமா எனக்கு சோறு போட்டது இல்லை. என் ரெண்டு பிள்ளைங்களுமே என்னை அப்பா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்னை அப்பான்னு கூப்பிட்டதும் இல்லை. என்னை வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்படி சொன்னப்பவே நானும் சொத்துக்களை கோவிலில் போடலாம்னு நினச்சிட்டேன். அதன்படி படவேடு ரேணுகாம்பாள் கோயிலில் உண்டியலில் பத்திரங்களை கொண்டு வந்து போட்டுட்டேன். பத்து சென்ட் பரப்பளவு ஒரு மாடி வீடு இருக்குது. இன்னைக்கு மதிப்பில் அது மூணு கோடி ரூபாய்க்கு மேலே போகும். ஆயிரத்தி எட்நூறு சதுர அடி மனையும் இன்னொரு வீடு இருக்குது. அதோட மதிப்பு ஒரு கோடி ரூபாய் இருக்கும். ரெண்டு வீட்டோட ஒரிஜினல் பத்திரங்களையும் தான் கொண்டு வந்து போட்டிருக்கிறேன். டாக்குமெண்ட் பின்னாடி என் மனப்பூர்வமாகத்தான் அம்மனுக்கு என் சொத்துக்களை காணிக்கையாக தானமாக தருகிறேன் என்று எழுதி கையெழுத்து போட்டிருக்கிறேன். இது பரம்பரை சொத்து இல்லை, சுயமாக சம்பாதித்தது. அம்மனுக்குத்தான் போய் சேரணும். அம்மன் அருள் எங்கள் தாத்தா பரம்பரையில் இருக்கிற எல்லோருக்கும் போய் சேரணும். சொத்துக்களை அம்மனுக்கு கொடுத்ததில் உறுதியாக இருக்கிறேன் என்றுள்ளார். தந்தையின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசிய மூத்த மகள் சுப்புலட்சுமி, இது குடும்ப பிரச்சனை. நாங்கள் சின்ன வயசில் இருக்க போகிறதே அப்பா அம்மா பிரச்சனை இருக்குது. அவராகவே நாங்கள் செய்கிற சாப்பாடு பிடிக்கலன்னு வெளியில தான் போய் சாப்பிடுவார். அப்பாவுக்கு ரேணுகாதேவி என்பவருடன் தொடர்பு இருக்குது. என் கல்யாணத்துக்கு கூட அப்பா வரல. அதற்கப்புறம் சில தினங்களிலேயே சம்பந்தமே இல்லாமல் ரேணுகாதேவி பெயரில் சொத்துக்களை எழுதினார். அப்போ தான் ஊரில் பேசுகிற இந்த விஷயம் உண்மையாகத்தான் போலன்னு எங்களுக்கும் உறுதியாக தெரிய வந்துச்சு. நாங்கள் கேட்ட போதெல்லாம் மறுநாளே அந்த சொத்துக்களை மறுபடியும் தன்னோட பெயரிலே மாற்றி எழுதிக்கிட்டார். இப்போவுமே எங்களுக்கு தெரியாமல் கோயில் உண்டியில் கொண்டு வந்து போட்டு விட்டார். வீடு கட்டுறதுக்கு எங்கள் அம்மா லோன் போட்டு பணம் கொடுத்துருக்காங்க. எங்கள் சொத்து எங்களுக்கு வேணும்னு கோயில் நிர்வாகத்திடம் எழுதி கொடுத்திருக்கிறோம். சம்பந்தமே இல்லாமல் நாங்கள் அடிக்க வருவதாக பொய் சொல்லி கொண்டிருக்கிறார். வீட்டில் இருக்கிற பொருள்களையும் எடுத்து போட்டு தீ வைத்து எரித்து விட்டார். திருவண்ணாமலை நீதிமன்றத்திலும் வாரிசு என்ற அடிப்படையில் வழக்கு போட்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரியாமல் விற்பனை செய்யவோ வேறு யாரும் வாங்கவோ முடியாது என்றார். விவகாரம் இப்படி இருக்க சொத்துக்களை நன்கொடையாளராக கோயில் பெயரில் பதிவு செய்வதற்கான நடைமுறைகளையும் அறநிலையத்துறை அதிகாரிகள் எடுத்து வருகிறார்கள். இந்த நிகழ்வு பெரும் பேசுபொருளாகி பரபரப்பையும் கிளப்பியிருக்கிறது.